அரசாங்க பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இனிவரும் காலங்களில் தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்பிக்க முடியாதா? தனியார் வைத்தியசாலைகள் தொடர்பில் அரசாங்கம் ஒரு இறுக்கமான நடைமுறையை பின்பற்றப் போவதாக அறிவித்திருக்குது. இலங்கையின் வரலாற்றிலேயே பங்கு சந்தையில் அனைத்து பங்கு விலை சுட்டன் அதிகூடிய புள்ளியை எட்டியிருக்குது. வெளிநாட்டில் இருந்து வரும் பணத்துக்கு வரி விதிக்கப்பட போவதாக ஒரு வதந்தி ஒன்று பரவி இருக்குது. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரத்துக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் ஐக்கோனை அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அரசாங்க பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இனிமேல் தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்பிக்க முடியாதா? அரசாங்கத்தால் இதுவரைக்கும் அப்படி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கா? சமூக வலைத்தளங்களில் இப்படி ஒரு செய்தி தற்போது பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் அரசாங்கத்தால் உத்தியோகபூர்வமாக அரச பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கின்ற எந்த ஒரு ஆசிரியரும் தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்பிக்க முடியாது என்ற மாதிரியான எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் மேல் மாகாணத்தின் கல்வி அமைச்சின் செயலாளரால் அந்த மாகாணத்தின் அரச பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்பிக்க கூடாது என்ற ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த சுற்றறிக்கையும் உடனடியாகவே அந்த மாகாணத்தின் ஆளுநரால் தடை செய்யப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் உடனடியாகவே இந்த சுற்றறிக்கைக்கு எதிராக பல எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பித்திருக்குது. இதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த சுற்றறிக்கையை ஆளுநர் ரத்து செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். உண்மையிலேயே இது சாத்தியப்படக்கூடிய ஒன்றா? இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கையில் இந்த கல்வி என்பது ஒரு இலவசமாக கிடைக்கிற ஒரு விடயமாக காணப்படுது. அரசாங்கம் பல மில்லியன் டாலர்களை இலங்கையினுடைய மாணவர்களுக்காக வருடா வருடம் செலவு செய்து கொண்டிருக்குது. இலவச கல்வி எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டதோ அன்றிலிருந்து இலங்கையில இந்த இலவச கல்வி என்பது இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த இலவச கல்வியை பாதுகாக்கும் நோக்கோடு தான் அரசாங்கம் இப்படி ஒரு முடிவை எடுக்க போவதாக சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் இது உண்மையிலேயே ஒரு சாத்தியம் இல்லாத ஒன்று. ஏன்னு சொன்னால் இலங்கையில் உள்ள எல்லா பாடசாலைகள்லையும் தரமான ஆசிரியர்கள் என்பது இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லா பாடங்களுக்கும் உரிய ஆசிரியர்களும் இன்றைக்கு வரைக்கும் நியமிக்கப்படாமத்தான் இருக்குது. பல பாடசாலைகளில் பல பாடங்களுக்குரிய ஆசிரியர்கள் இல்லாத நிலைமை தான் காணப்பட்டு கொண்டிருக்குது. இதனால மாணவர்கள் தங்களுடைய பாடங்களை படிப்பதற்காக தனியார் கல்வி நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அரசாங்க பாடசாலைகளில் தரமான கல்வியும் எல்லா பாடங்களுக்குரிய ஆசிரியர்களும் சரியான வகையில் நியமிக்கப்படுவார்களாக இருந்தால் இந்த மாணவர்கள் தனியார் கல்வி நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய எந்த விதமான தேவைகளும் இல்லை. இருந்தாலும் இந்த அரசாங்க பாடசாலைகளில் வந்து கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் வந்து தரமில்லாதவர்களாகத்தான் பெரும்பாலான பாடசாலைகளில் வந்து காணப்படுகின்றார்கள். இதனால தான் மாணவர்கள் வந்து தனியார் கல்வி நிலையங்களை வந்து நாடுகின்றார்கள். முக்கியமாக இந்த ஏஎல் பரீட்சை எடுக்கின்ற மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த தனியார் கல்வி நிலையங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்து காணப்படுது. அவர்கள் வந்து ஒரு தரமான ஆசிரியரிடம் கல்வி கற்றால் தான் இந்த போட்டி பரீட்சையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அவர்களுக்கு கிடைக்குது. எனவே தான் இலங்கையில் உடனடியாக இந்த அரசாங்கத்தால் அரச பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்களை தனியார் கல்வி நிலையங்களில் கல்வி கற்பிக்க வேண்டாம் அப்படி என்று சொல்லி ஒரு உத்தரவை போட முடியாது. எதிர்வரும் காலங்களில் இந்த இலங்கையில் அரச பாடசாலைகள் உள்ள எல்லா குறைபாடுகளும் இந்த அரசாங்கத்தினால நிவர்த்தி செய்யப்படுமாக இருந்தால் அந்த நேரங்களில் இப்படியான ஒரு விடயம் வந்து சாத்தியப்படக்கூடியதாக ஒன்றாக இருக்கும். ஆனால் தற்போது உடனடியாக இப்படி ஒரு விடயத்தை அமல்படுத்துறது என்பது இந்த அரசாங்கத்தால் இயலாத ஒரு விடயமாகத்தான் இருக்கும். எனவேதான் இப்படியாக சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படுகின்ற ஒரு செய்தி வந்து முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு செய்தியாகத்தான் காணப்படுகின்றது. இலங்கையில் உள்ள தனியார் வைத்தியசாலைகள் தொடர்பில் இனிவரும் காலங்களில் ஒரு இறுக்கமான நடைமுறை பின்பற்றப்படும். இந்த தனியார் வைத்தியசாலைகள் தொடர்பில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறும் அப்படி என்று சொல்லி அரசாங்கத்தால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இலங்கையில் இந்த தனியார் வைத்தியசாலைகளை கட்டுப்படுத்துறதுக்குன்னு சொல்லி ஏற்கனவே பல சுற்றறிக்கைகள் வந்து கடந்த காலங்களில் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஆனால் இந்த சுற்றறிக்கைகள் எதுவுமே வந்து இந்த தனியார் வைத்தியசாலைகளால் பின்பற்றப்படுறதில்லை. இந்த தனியார் வைத்தியசாலைகள் என்ற ஆதிக்கம் என்பது இலங்கையில் தற்போது நிறையவாகவே அதிகரிக்கப்பட்டிருக்குது. கடந்த அரசாங்கங்களின் காலப்பகுதியில் வந்து சீரற்ற சுகாதார சேவைகள் செயற்பாடுகள் காரணமாகத்தான் இந்த தனியார் வைத்தியசாலைகள் இந்த பெருக்கம் வந்து ஏற்பட்டிருந்தது. உண்மையிலேயே இலங்கையில் கல்விக்கு அடுத்ததாக சுகாதாரமும் வந்து இலவசமாக வழங்கப்படுகின்ற ஒரு துறை. இந்த சேவைக்காக பல மில்லியன் டாலர்களை வந்து அரசாங்கம் மாதா மாதம் செலவிட்டு கொண்டிருக்குது. ஆனால் இலங்கையில் ஒரு சில வைத்தியர்களின் செயற்பாடுகள் காரணமாகவும் இந்த அரசாங்க வைத்தியசாலைகளில் இடம்பெறுகின்ற சேவை குறைபாடுகள் காரணமாகவும் வந்து மக்கள் தனியார் வைத்தியசாலைகளை நாட வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இதைத்தான் இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்துறதுக்காக உடனடியாகவே இந்த தனியார் வைத்தியசாலைகள் தொடர்பில் ஒரு இறுக்கமான நடைமுறைகளை பின்பற்றப் போவதாக வந்து அறிவித்திருக்குது. இலங்கையில வந்து இந்த சுகாதாரம் என்பது ஒரு இலவசமாக வழங்கப்படுகின்ற ஒரு சேவை. இந்த இலவச சேவையை நிப்பாட்டி இதை தனியார் ஆக்க வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக பல சக்திகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த சுகாதாரம் என்பது மக்களுக்குரிய ஒரு அடிப்படை தேவை. இதை தனியார் மயப்படுத்தினால் நிறைய சம்பாதிக்க முடியும் என்பது பல பேருன்ற மறைமுகமான சிந்தனையாக இருக்குது. எப்படியாவது இந்த சுகாதார சேவைகளை வந்து தனியார் மயப்படுத்த வேண்டும் என்பதில் பலரின் நோக்கம் வந்து காணப்படுறதால இந்த அரசாங்கம் தற்போது இந்த சுகாதார சேவைகள், அதாவது இந்த வைத்தியசாலைகள் தொடர்பில் உடனடியாக ஒரு கண்காணிப்பு நடவடிக்கையை ஏற்படுத்த போவதாக அறிவித்திருக்குது. இது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இலங்கை என்ற நாட்டில் வந்து மக்களுக்கு இலவச சுகாதார சேவை என அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற போதும் ஒரு சிலரின் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக மக்களை நெருக்கடிக்குள்ளாக்குறது மாதிரியான செயற்பாடுகளை வந்து நிறுத்த வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை. எனவே தான் இப்படியான ஒரு அரசாங்கத்தின் அறிவிப்பு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகத்தான் காணப்படுது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் சுகாதாரம் மற்றும் கல்வி இந்த ரெண்டுமே, அதாவது வைத்தியசாலை சேவைகள், கல்வி என்பன தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்குது. இதனால் மக்கள் அங்கே படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, தங்களுடைய சுகாதார சேவைகளை நிறைவேற்றி கொள்றதுக்காக இருந்தாலும் சரி, நிறைய பணத்தை செலவிட வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது. ஆனால் இலங்கையில் இன்றைக்கு வரைக்கும் இப்படியான ஒரு நிலைமை வந்து காணப்படையலை. மக்களுக்கு வந்து அரசாங்கத்தாலேயே கல்வி, சுகாதாரம் இந்த ரெண்டுமே இலவசமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த இலவச சேவைகளை தரப்படுத்த வேண்டியது வந்து அரசாங்கத்தினுடைய கடமையாகத்தான் இருக்குது. நாங்கள் அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகளை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இந்த அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகிய ரெண்டுமே வந்து ஃப்ரீயாகத்தான் மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. அந்த நாடுகளில் இந்த ரெண்டு சேவைகளுமே மிகவும் தரமான முறையிலேயும் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இலங்கையிலேயும் நாங்கள் இந்த ரெண்டு சேவைகளையும் வந்து சரியான வகையில் கண்காணித்து முன்னேற்றகரமான பாதையில் கொண்டு சென்றால் இதை ஒரு தரமான ஒரு வகையில் மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். இந்த அரசாங்கம் அதைத்தான் செய்ய போவதாக அறிவித்திருக்குது. எதிர்வரும் காலங்களில் கல்வி, சுகாதாரம் ஆகிய ரெண்டு துறைகளிலையும் அரசாங்கம் சரியான இறுக்கமான கட்டுப்பாடுகளை விதித்து மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்குமாக இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கான மக்களின் ஆதரவு வந்து இனிவரும் காலங்களையும் வந்து அதிகரித்து கொண்டு தான் செல்லும். இலங்கையில் கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்குகளின் விலை சுட்டன் வந்து 15,000 புள்ளிகளை வந்து தாண்டி இருக்குது. வரலாற்றில், அதாவது இலங்கை வரலாற்றிலேயே முதன் முறையாக ஒரு குறுகிய காலத்தில் இப்படி ஒரு மாற்றம் வந்து நிகழ்ந்திருக்குது. அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதன் பின்னர் தான் மக்கள் மத்தியில் ஒரு ஸ்டேபிளான நிலைமை ஏற்பட்டதன் பின்னர் இந்த முதலீடுகள் மற்றும் இதர பல விடயங்கள் காரணமாக இந்த பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் வந்து 15,000 புள்ளிகளை வந்து எட்டியிருக்குது. கடந்த காலத்தில், அதாவது கோத்தபாயவனுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பங்குகளின் விலை அதல பாதாளத்துக்கு தான் போயிருந்தது. இதனால் நிறைய முதலீட்டாளர்கள் வந்து இந்த பங்கு சந்தையை விட்டு வெளியேறி இருந்தார்கள். பலருக்கு வந்து நிறைய நட்டமும் வந்து ஏற்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் வெளிநாட்டு முதலீடுகள் பல இந்த பங்கு சந்தையை வந்து ஆக்கிரமித்திருக்குது. நிறைய பங்குகளின் விலைகள் வந்து சடுதியாக அதிகரித்திருக்குது. வரலாற்றிலேயே முதன் முறையாக வந்து இந்த பங்கு சந்தையில அனைத்து பங்கு விலை சுட்டன் வந்து இந்த 15,000 புள்ளிகளை எட்டியிருப்பது வந்து ஒரு மகிழ்ச்சியான விடயமாகத்தான் இருக்குது. இது வந்து ஒரு பொருளாதாரம் நல்ல நிலையில முன்னேறி கொண்டு சொல்றதை தான் எடுத்து காட்டுது. இது ஒரு வரவேற்கத்தக்க விடயம்தான். அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் ஆட்சியில வந்து இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் இது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்குது. இனிவரும் காலங்களில் நிறைய முதலீடுகள் வந்து இலங்கைக்குள்ள வருவதற்குரிய சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இலங்கை மக்களும் நிறைய பேர் இந்த பங்குச்சந்தையில் முதலிட்டிருக்கிறார்கள். வெளிநாட்டவர்கள் பலரும் வந்து இந்த பங்குச்சந்தையில் முதலிட்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே பங்குச்சந்தை வந்து பங்குச்சந்தையில் வருகின்ற வருமானங்களுக்கு வந்து வரி இல்லாத ஒரு நிலைமையும் காணப்படுது.
மக்களுக்கு வந்து இதில் முதலிட்டு இதில் பெறுகின்ற லாபங்களுக்கு வந்து வரி இல்லாத ஒரு நிலைமை காணப்படுறதால மக்களும் அதிக அளவானவர்கள் இதில் முதலிட்டு நிறைய லாபங்களை தற்போது பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் நாட்டுக்குள்ள நிறைய சுற்றுலா பயணிகளும் வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி தொடர்ந்ததன் பின்னர் தற்போது ஒரு சுமூகமான நிலை வந்து இலங்கையிலே ஏற்பட்டிருக்குது. வெளிநாட்டு பயணிகளுக்கு வந்து இலங்கைக்கு வருவதற்குரிய ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது. இதன் காரணமாக நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கைக்குள்ள வருகை தருகின்றார்கள். இதனால அந்நிய செலாவணியினுடைய அதிகரிப்பு வந்து இலங்கையில ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டொலர் வந்து என்றும் இல்லாதவாறு அதன் பெறுமதியை இழந்திருக்குது இலங்கையில். அதாவது ரூபாயின் பெறுமதி வந்து தற்போது அதிகரித்து கொண்டு செல்லுது. இது வந்து ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கையாகத்தான் இலங்கையில பார்க்கப்படுது. கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு இலங்கை ரூபாவின் பெறுமதி வந்து குறைவடைந்து கொண்டு சென்றிருந்தது. ஆனால் தற்போது இந்த பொருளாதாரம் கொஞ்சம் மீட்சி பெறுவதால் இந்த டொலரின் பெறுமதி வந்து இலங்கையில குறைவடைந்து ரூபாயின் பெறுமதி வந்து அதிகரித்து கொண்டு செல்லுது. புலம்பெயர்ந்த மக்கள் வந்து இலங்கைக்கு அனுப்புகின்ற பணத்துக்கு வரி விதிக்கப் போவதாக வந்து ஒரு வதந்தி ஒன்று பரப்பப்பட்டிருக்குது. இது உண்மையிலேயே முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி. இது உண்மையாகவே ஒரு வதந்தி தான். இலங்கையில இருக்கிற மக்களுக்கு நீங்கள் அனுப்புகின்ற எந்த பணத்துக்கும் வந்து இலங்கையில வரி அறவிடப்படாது. நீங்கள் வந்து உத்தியோகபூர்வ சேனலின் ஊடாக இந்த பணத்தை அனுப்ப வேண்டும். அதாவது சரியான வழிமுறைகளின் ஊடாகத்தான் இந்த பணத்தை அனுப்ப வேண்டும். இப்படி வார பணத்துக்கு வந்து எந்த விதமான வரிகளும் வந்து இலங்கை அரசாங்கத்தால் அறவிடப்படாது. ஏன்னு சொன்னால் இது ஒரு வருமானம் அல்ல, இது வந்து ஒரு வெளிநாட்டில் இருந்து வருகின்ற ஒரு பணம். இது சம்பளமோ இல்லாட்டி ஒரு ஆளுக்கு பர்சனாக கிடைக்கின்ற வட்டி வருமானமோ இல்லை. இதனால வருமான வரிகள் எதுவுமே வந்து இந்த வெளிநாட்டில் இருந்து வருகின்ற பணத்துக்கு வந்து அறவிடப்படாது. இந்த வெளிநாட்டில் இருந்து வார பணத்தை வந்து ஒரு சரியான சேனலினூடாக இலங்கைக்கு அனுப்பிக்க அந்த டொலர்ஸின் பெறுமதியும் வந்து இலங்கையை சேர்ந்தடையும். இதனால இலங்கையின் டொலரின் இருப்பின் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். எனவே தான் இந்த வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அனுப்புகின்ற பணத்துக்கு வந்து எந்த விதமான வரிகளும் வந்து அறவிடப்படாது. இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை நீங்களும் கொமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.